அந்த அற்புதமான ஒரு விஷயத்த சொன்னாங்க. Yes sir.
ஒரு 4 மாதம் நான் வந்து இந்த நாட்டிலேயே இல்லை, என் பொண்ணுக்கிட்ட பெர்லின்ல போயிருந்தேன். ஆனால் 6ஆம் தேதி என் அக்கௌண்ட்ல பணம் மாத்திரம் கிரெடிட் ஆயிடுச்சு.
கிரெடிட் ஆயிருக்கு. சூப்பர் சார், வாழ்த்துக்கள்.
அதாவது வேலை செய்யலைன்னாலும் பணம் வரும் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு இதுதான். இந்த ஸ்டேஜ் வந்துட்டீங்கன்னா நீங்க கொஞ்சம் இதா இருக்கலாம்.
இந்த ஸ்டேஜ்
எங்களுக்கு ஓகே, ஒரு ரிட்டையர்மெண்ட் இன்கம் அப்படிங்கிறது இவ்வளோ வருது அப்படிங்கிறது. ஏன்னா இது வந்து பாசிவ் இன்கம், இதை நீங்க அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் இதனுடைய இது எப்படின்னு. ரெண்டாவது வந்து இது வளரக்கூடியது, எவ்ரி மந்த் உங்களுக்கு அது வளரக்கூடியது.
வளரக்கூடியது.
இது வளரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க எந்த எஃபோர்ட்டும் போட போறது இல்லை.
எஸ்,
எல்லாரும் வீட்டில் சாப்பிட்டா போதும், துணி போட்டா போதும், குளிச்சா போதும், துவைச்சா போதும், இவ்வளவுதான்.
துவைச்சா போதும், பல் தேய்ச்சா போதும்.
நார்மல் ஆக்டிவிட்டி. நார்மல் ஆக்டிவிட்டிக்கு உங்களுக்கு இது growing, every moment it is growing.
Yes,
Purchases create ஆகிட்டு ஆவாங்களா, இவ்வளவு வாங்குவாங்களா, வால்யூம் இவ்வளவு இருக்கே நினைக்கவே நினைக்காதீங்க. எல்லாம் நீங்க கிரியேட் பண்ணி விட்ட அந்த 2-3 பேர்னால தான் இவ்வளவு பேர் அக்யூமுலேட் ஆயிருக்காங்க.
super sir.
அவ்வளவு பேரும் பை டிஃபால்ட் இந்த வேலையை செஞ்சே ஆகணும். இதனால இன்கம் கண்டிப்பா வரும். அதுக்கு தான் அத்தாட்சி.